ஓகே, இப்போ அறிவியலில் இருக்கிறோம். அல்சேசியன் எந்த இனத்தை சார்ந்தது அப்படின்னாவே அல் வல் அல் வல் வல் என்ன வரைக்கும் நாய். நெக்ஸ்ட்டு, இந்திய தாவரவியல் தோட்டம் அமைந்துள்ள இடம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஊ போடுங்க, உர உர. அப்போ ஹவுரா. இந்திய தாவரவியல் தோட்டம் அமைந்துள்ள இடம் ஹவுரா. நெக்ஸ்ட்டு, ஆ மராஸ்மஸ். மராஸ்மஸ் புக்கில் கூட அந்த உருவம் காமிச்சிருப்பாங்க. அந்த உருவம் யார்? பெரியவங்களா, வயசானவங்களா, குழந்தைங்களா? குழந்தைங்க. அப்போ மராஸ்மஸ் அந்த நோய் யாருக்கு வரும்? மழலைகள். நெக்ஸ்ட்டு, பல் சூத்திரம். பல் சூத்திரம்னாலே உங்களுக்கு இருபத்தொன்று இருபத்தி மூணு பை இருபத்தொன்று இருபத்தி, அதாவது ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு பை ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு அப்படி வச்சுங்க. நெக்ஸ்ட்டு, தூக்க வியாதியை தோற்றுவிப்பவை. தூக்க வியாதியை தோற்றுவிப்பவை அப்படின்னா தூக்கிக்கிட்டே என்ன சொல்லுவாங்க? சோம்பல், சோம்பல்பாங்க. அப்போ ட்ரைபோ நோ சோமம். ரைட். பூஞ்சையின் உடலின பெருக்கம் நடைபெறுவது என்னென்னு கேட்டிங்கன்னா துண்டாதலா, பிளத்தலா, அடுத்தது அரும்புதலா அப்படின்னு கேட்டிங்கன்னா மேற்கூறிய அனைத்தும். ஓகே, மேற்கூறிய அனைத்தும். நெக்ஸ்ட்டு, ஆ கல்லீரலின் அமைவிடம் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா கல்லீரல் வந்து எங்கே இருக்குன்னா வயிற்றறை. வயிற்றறையில் தான் கல்லீரல் இருக்குது. நெக்ஸ்ட்டு, கணையம் உற்பத்தி செய்வது என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல் கணையம்ங்கிறது என்னது? அது நாளமுள்ள சுரப்பியாகவும் வேலை செய்யும், நாளமில்லா சுரப்பியாகவும் வேலை செய்யும். அதான் கணையம். அது என்னென்ன வருது? இன்சுலின், குளுக்கோகான், நொதிகள் அனைத்துமே இது உற்பத்தி செய்யுது. குளுக்கோகானை உற்பத்தி பண்ணுறது ஆல்ஃபா செல்லு, இன்சுலினை உற்பத்தி செய்கிறது பீட்டா செல். இந்த மாதிரி பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு, ஆ உமிழ்நீர். வாயில் உமிழ்நீர் இருக்குல்ல, அது வந்து தெரியும் கண்டிப்பாக. காரம் கிடையாது, அமிலம்னு. அமிலம்னாவே உங்களுக்கு என்னது? ஏழை விட கம்மி. ஒன்று ரெண்டுனா அமிலம் பயங்கர அமிலமாக இருக்கும், நாக்கே அரிச்சிரும். அப்போ வீரியம் எப்படி இருக்கணும்? கம்மியாக இருக்கணும். அப்போ வந்து உங்களுக்கு ஆன்சர் வந்து சிக்ஸ் பாயிண்ட் எயிட். ஓகேங்களா? பிஹெச். பிஹெச்னா என்னது? பொட்டன்சியல் ஆஃப் ஹைட்ரஜன். ஓகேங்களா? ரைட். நெக்ஸ்ட்டு, இரைப்பையில் உணவு தங்கும் நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு டு அஞ்சு மணி நேரம் தங்கும். நாலு டு அஞ்சு மணி நேரம் தங்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, வாந்தி எடுத்தலை வாந்தி எடுத்தலை கட்டுப்படுத்தும் மையத்தின் அமைவிடம் அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா முகுளம். என்னது? முகுளம். ஓகேங்களா? ரைட். மஞ்சள் காமாலை எதன் குறைபாடு அப்படின்னு கேட்டிங்கன்னா மஞ்சள் காமாலைங்கிறது எதன் குறைபாடு அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செரிமான மண்டலம். செரிமான மண்டலம் தான் மஞ்சள் காமாலையின் குறைபாட்டுக்கு காரணம். நெக்ஸ்ட்டு, ஒளிச்சேர்க்கை, ஒளிச்சேர்க்கைங்கிறது என்னதுன்னு கேட்டிருக்காங்க. இயற்பியல் நிகழ்வா, வேதியியல் நிகழ்வா, இல்லை இயற்பியல் மற்றும் வேதியியல் நிகழ்வா, இல்லை செயலியல் நிகழ்வான்னு நீங்களே படிச்சிருப்பீங்க. ஒளிச்சேர்க்கைன்னா என்னது? ஒளி ஆற்றலை வேதியியல் ஆற்றலாக மாற்றும். சூரியன் முன்னில ஒளியை வாங்கிக்குது. வேதியியல்னா என்னது? அந்த உணவுப் பொருள் தானே தாவரத்தில் வருது. அப்போ இ இயற்பியல் மற்றும் ரெண்டுமே நடக்குது. ஒளிங்கிறது இயற்பியல், அதில் கனிகள்லாம் வருதுல்ல, கனிகள் அதெல்லாம் பழங்கள்லாம் வந்து வேதியியல். அப்போ ரெண்டுமே. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, தாவரங்கள் குளுக்கோஸை எந்த அமைப்பில் சேமித்து வைக்கிறது? தாவரங்கள் உணவு தயாரிக்க என்ன வேணும்? சூரியன் வேணும். சூரியன் ஒரு விண்மீன் தானே. அப்போ விண்மீன்னா என்னது? ஸ்டார். அப்போ ஸ்டார்ச். ஓகேங்களா? Right. Next rest. Okay, thank you, all the best.